அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் குமர குருபர முருக சரவண என்று ஆரம்பிக்கிற திருப்புகழை பார்க்கலாம். குமர குருபர முருக சரவண குகசன்முக கரி பிரகான குழக சிவசுத சிவய நமவென குரவன் அருள் குரு மணியே என் அமுத இமையவர் திமிர்தம் இடுகடல் அதென அனுதினம் முனையோதும் அமலை அடியவர் கொடிய வினை கொடு அபயம் இடு குரல் அறியாயோ. திமிர எழுகடல் உலகம் உரிபட திசைகள் பொடிபட வருசூரர் சிகர முடியுடல் புவியில் விழ உயிர் திரைகோடமற்பொரு மயில் வீரா. நமனை உயிர்கொள்ளும் மழலினை கழல் நதிகொள் சடையினர் குருநாதா. நமனை உயிர்கொள்ளும் அழலினை கழல் நதிகொள் சடையினர் குருநாதா. நளின குருமலை மருவி அமர்த்தரு நவிலும் மறைப்புகழ் பெருமாளே. நளின குருமலை மருவி அமர்த்தரு நவிலும் மறைப்புகழ் பெருமாளே. இந்த திருப்புகழோட விளக்கத்தை பார்க்கலாம். குமர குருபர முருக சரவண குக சண்முக கரி பிரகான. இதனுடைய பொருள் குமரனே, குருபரனே, முருகனே, சரவணனே, குகனே, சண்முகனே, யானை முகத்துடைய கணபதிக்கு பின் பிறந்த அப்படின்னு arunagirinathar சொல்கிறார். அடுத்து குழக சிவசுத சிவய நமவென குரவன் அருள் குரு மணியே என். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, இறைவனை சிவகுமாரனே சிவாய நம என்னும் 5 எழுத்துக்கு குருவாகிய சிவபிரான் அழைத்த குருமணியே என்று அர்த்தம். அடுத்து அமுத இமையவர் திமிர்தம் இடுகடல் அதென அனுதினம் உனையோதும். இதனுடைய பொருள் அமுதத்தை தேவர்கள் பேரொளியுடன் கடைந்த கடலொலியோ என்று சொல்லும்படி நாள்தோறும் உன்னை ஓதுகின்ற. அடுத்து அமலை அடியவர் கொடிய வினை கொடு அபயம் இடுகுரல் அறியாயோ. ஆரவாரம் கொண்ட அடியவர்கள் தமது கொடிய வினை ஒழிய வேண்டி அபயமென்று ஓலமிடுகின்ற குரலொலியை நீ உணர்ந்திலையோ என்று கூறுகிறார். அடுத்து திமிர எழுக்கடல் உலகம் உரிபட திசைகள் பொடிப்பட வருசூரர். இதனுடைய பொருள் இருண்ட 7 கடல்களும் உலகங்களும் அழிபடவும் திசைகள் பொடிபடவும் போர்க்கு எழுந்து வந்த சூரர்களுடைய சிகர முடியுடல் புவியில் விழ உயிர் திரைகோடு அமர்புரு மயில் வீரா. அதாவது உச்சி முடியும் உடலும் பூமியில் விழும்படி அவர்களுடைய உயிரை கவர்ந்து கொண்டு போரை புரிந்த வேல் வீரனே அல்லது மயில் வீரனே. அதுக்கடுத்து நமனை உயிர்கொள்ளும் மழலினை கழல் நதிகொள் சடையினர் குருநாதா. யமனுடைய உயிரை கவர்ந்த நெருப்பு ஒத்த இணையடியையும் கங்கை ஆற்றினை கொண்ட சடையினையும் கொண்ட சிவனுக்கு குருநாதனே. நளின குருமலை மருவி அமர்த்தரு நவிலும் மறைப்புகழ் பெருமாளே. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, நீர் சூழ்ந்த அல்லது தாமரை போல கண்ணுக்கினிய குருமலை, குருமலை என்பது swamimalai, சுவாமிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, சொல்லப்படுகின்ற வேதங்கள் புகழ்கின்ற பெருமாளே அப்படின்னு அருண.